இந்த மனிதனை பாருங்கள். இன்று அவர் கோடி கோடியாக பணத்தை சம்பாதிக்கிறார். அவர் கையில் இருக்கும் சாவிகள் 5 சொகுசு கார்களுக்கானது. ஆனால் 5 வருடங்களுக்கு முன்பு இவரால் ஒரு நேர சாப்பாட்டை கூட முழுமையாக சாப்பிட முடியவில்லை. வங்கிகள் வாசலில் நின்றபோது உன்னால் எதுவும் முடியாது என்று எல்லாரும் சிரித்தார்கள். இப்படி எல்லாவற்றையும் இழந்து நின்ற ஒருவன் இந்த நிலையை அடைய ஏதோ ஒரு ரகசியத்தை பயன்படுத்தியிருக்கிறான். அது என்ன ரகசியம்? அவர் தேடிய புத்தகமா? ஒரு ரகசிய குருவா? இல்லை, நீங்கள் நினைக்கும் எதுவுமே இல்லை. அந்த இரவில் தற்கொலை எண்ணம் அவர் மனதை ஆட்கொண்டது. அதுதான் அவரது கடைசி பயணமாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அது நடந்தது. உறுதி மற்றும் ஊக்கமளிக்கும் துணியுடன். அந்த தோல்வியின் நடுவே அவர் ஒரு முடிவெடுத்தார். இதுவரை எல்லோரும் சொன்ன வழியில் போனேன். இனி யாருக்கும் தெரியாத புதிய வழியை பின்பற்றப் போகிறேன். அவர் தேட ஆரம்பித்தது கடுமையான உழைப்பை அல்ல. அவர் தேடியது விதியை மாற்றும் அந்த ஒரே ஒரு Strategy-ஐ. இது கதையல்ல, ஒரு சாதாரண மனிதன் விதியை மாற்றி அந்த ரகசிய பயணம். இந்த ரகசியத்தை நீங்களும் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் வீடியோவை கடைசி வரை பாருங்கள்.
எல்லாரும் 18 மணி நேரம் உழைத்தார்கள். ஆனால் இவரோ ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் மட்டுமே உழைத்தார். மக்கள் அவரை சோம்பேறி என்றார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியாது, அவர் உழைக்கவில்லை, யோசித்துக் கொண்டிருந்தார். அவர் தினமும் காலையில் ஒரு மந்திரத்தை தனக்குள்ளேயே சொல்லிக் கொள்வார். அதுதான் 20x rule. அது என்ன என்று யாருக்கும் புரியவில்லை. ஆனால் அதை பின்பற்ற ஆரம்பித்ததும்
சக்தி வாய்ந்த மற்றும் அதிகாரப்பூர்வமான துணியுடன். ஆம், அந்த ஒரு நாள் வந்தது. 5 வருட போராட்டம் முடிவுக்கு வந்தது. அவர் உழைப்பால் வெல்லவில்லை, தன் அறிவால் வென்றார். இந்த உலகமே உழைப்பதை பற்றி பேசுகிறது, ஆனால் வெற்றி பெறுவதை பற்றி யாரும் பேசுவதில்லை. ரகசியம் இதுதான். நீங்கள் செய்யும் 100% வேலைகளில் வெறும் 20% வேலைகள்தான் உங்களுக்கு 80% வெற்றியை பெற்றுத் தருகின்றன. ஆனால் நாம் 80% நேரத்தை 20% ரிசல்ட்டை மட்டுமே தரும் விஷயங்களில் செலவிடுகிறோம். 20x rule என்பது உங்கள் மொத்த உழைப்பையும் உங்களுக்கு அதிக பலன் தரும் அந்த 20% விஷயங்களில் மட்டும் முதலீடு செய்வதுதான். அது உங்கள் முக்கிய ஸ்கில்லாக இருக்கலாம் அல்லது ஒரு பிசினஸ் மெத்தடாக இருக்கலாம். அதை மட்டுமே மாஸ்டர் செய்யுங்கள். 18 மணி நேரம் உழைத்து சாக வேண்டாம். 3 மணி நேரம் சரியாக உழைத்து ராஜாவாக வாழுங்கள். முடிவுரை. சவால் விடுக்கும் துணியுடன். அந்த ரகசியம் இனி என்னுடையது மட்டுமல்ல, உங்களுடையதும் தான். ஒரு சாதாரண மனிதன் சரியான Strategy-ஆல் இந்த விதியை மாற்ற முடிந்தால் உங்களால் ஏன் முடியாது? உங்களின் வாழ்க்கையில் 80% வெற்றியை தரும் அந்த 20% விஷயம் என்னவென்று கண்டுபிடியுங்கள். இன்றே தொடங்குங்கள். உங்களை யாரும் உடைக்க முடியாது. இந்த ஸ்கிரிப்டில் உள்ள 20x rule என்ற ரகசியத்துக்கு பதிலாக.